கரிசல் சிறுகதைகள் தொடக்கமும் தொடர்ச்சியும் பற்றி ஆய்வுரையாக இல்லாமல் ஒரு அறிமுக உரையாக நான் உங்களோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கரிசல் இலக்கியம் அல்லது கரிசல் சிறுகதைகள் அப்படிங்கிறது பிறந்தது கரிசக்காட்டில் இல்லை. அதான் இதுல உள்ள ஒரு முக்கியமான ஒரு முரண் என்னன்னா, கரிசல் இலக்கியம் பிறந்தது செவக்காட்டில். கரிசல் இலக்கியத்தினுடைய தொடக்கம் வந்து கு அழகிரிசாமியும் கி ராஜநாராயணனும். அவங்க ரெண்டு பேருமே பிறந்த ஊரு இடை செவல். மொத்தமா கரிசக்காடா போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு செவக்காடு வருது. அதான் அதுக்கு பேரு இடை செவல்னு வச்சாங்க. அந்த இடைச்செவல்ல தான் கரிசல் இலக்கிய சிறுகதைகள் தொடங்கியது. கு அழகிரிசாமியை பற்றி தனியாக மதுமிதா பேச இருக்காங்க. ஆகவே நான் அதில் அவரை பற்றி ஒரு அறிமுகத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய கரிசக்காட்டு மக்களுடைய வாழ்க்கையை மிகவும் நுட்பமாக பேசியவர் கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமிக்கு அவரும் கி ராஜநாராயணனும் பக்கத்து வீட்டுக்காரங்க. கீரா வீடு இங்க இருக்குன்னா அடுத்த ஒரு திருமணம்னா அழகிரிசாமி வீடு. ரெண்டு பேரும் ஒன்னாவே படிச்சவங்க, சங்கீதம் படிச்சாங்க. ரெண்டு பேரும் ஒரே சங்கீத வாத்தியார்கிட்ட சங்கீதம் படிக்கிறாங்க. விளாத்திக்குளம் சாமிகளை ரெண்டு பேரும் ஒன்னா தான் போய் பார்க்கறாங்க. கோயில்பட்டிக்கு போனாலும் ஒன்னா போவாங்க, குற்றாலம் போனாலும் ஒன்னா போவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இடையில உள்ள கடிதங்களை எல்லாம் இப்ப நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா ஏதோ ரெண்டு இளம் காதலர்களுக்கு இடையில கடிதம் எழுதிக்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அவங்களுடைய கடிதங்கள்லாம் தொகுத்து இப்ப வந்து வர 25ஆம் தேதி கோவில்பட்டியில கீரா மணிமண்டபத்துல வெளியிட போறாங்க. அப்படி ஒரு நட்பு. அந்த கடிதங்களை படிக்கும் போது எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஏக்கமாகவும் புறமையா இருந்துச்சு, இப்படி ஒரு நட்பு நமக்கு வாழ்க்கையில் அமையலையே அப்படின்னு. அப்படி ஒரு இருவருக்கும் இடையான நட்பு. இலக்கியத்தை பற்றி அவர்கள் பேசுவார்கள். அழகிரிசாமி தான் முன்னோடி. அவர் ஏராளம் நூற்றுக்கணக்கான சிறுகதைகளை எழுதியிருக்கிறார், மொழிபெயர்த்திருக்கிறார். அவருடைய கதைகள்ல தான் கரிசல் வாழ்க்கை மிக அற்புதமாக வெளிப்பட்டிருக்கும். அவருடைய திரிபுரம் அப்படிங்கிற ஒரு கதை வந்து சாத்தூர்ல நடக்கிற கதை. அது நாட்டுல பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்துருச்சுன்னா என்ன நடக்கும்? தெக்க போனா பிழைச்சுக்கலாம்னு வடக்க இருக்கிறவங்க தெக்க வருவாங்க, வடக்க போனா பிழைச்சுக்கலாம்னு தெக்க இருக்கிறவங்க வடக்க போவாங்க. ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பேரையும் துரத்தி விடுறது பஞ்சம். இப்படி கதை ஆரம்பிப்பார் அவரு. அப்படி ஒரு குடும்பம், ஒரு தாயும் மகளும் ஆந்திராவில இருந்து கிளம்பி தெக்க வருவாங்க. இங்க வந்து விருதுநகர்ல வந்து கல்லறையில் ஏறி வந்துருவாங்க. டிடிஆர் பிடிச்சிருவாரு, விருதுநகர்ல இறக்கி விட்டுருவாரு. விருதுநகர்ல இருந்து நடந்தே சாத்தூருக்கு வருவாங்க. எங்கிட்டு போகன்னு தெரியல. இதுக்கு எங்கிட்டு ஊர் இருக்கா, இதோட ஊர் முடிஞ்சதா கூட அவங்களுக்கு தெரியாது. பட்டினியா வராங்க. சாத்தூர்ல வந்து அந்த பொண்ணுக்கு 18-19 வயசு இருக்கும். சாத்தூர்ல வந்து ஒண்ணும் கிடைக்கல.
அப்ப அந்த ஹோட்டலுக்கு தண்ணி ஆத்துல மோந்து மோந்து கொண்டு போய் கை வண்டியில எடுத்துட்டு போய் ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய இளவட்ட பசங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு மேல குறி வச்சு அந்த அம்மாட்ட பேரம் பேசி, இந்த அம்மா பசி கொடுமையினால சரின்னு சொல்லி மகளை அவங்களுக்கு நைட்டு அவங்கள ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு ஆள் இல்லாத ஒரு கிட்டங்கியில போய் தன் மகளை அந்த தண்ணி வண்டிக்காரங்களுக்கு இரையாக்கி கையில 10 ரூபா காசு கிடைக்கும். அன்னைக்கு 10 ரூபாங்கிறது பெருசு தான். அந்த மறுநாள் காலையில சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த 10 ரூபா காசை கையில போட்டுட்டு அந்த அந்த பொண்ணு சிரிப்பா. சிவன் சிரித்தான் திரிபுரம் எரிந்தது, இந்த பொண்ணு சிரிச்சா எத்தனை ஊர்கள் எரியும் அப்படின்னு கதையை முடிச்சிருப்பார். அதாவது கதையை படிச்சா எனக்கு நான் அந்த முத முதல்ல 20 வயசா இருக்கும்போது நான் அந்த கதையை படிச்சேன். அன்னைக்கே எனக்கு நைட் காய்ச்சல் வந்துருச்சு. அது அப்படி அதை உள்ள வாங்கினாலே உடம்பு அதிரும். அப்படிப்பட்ட ஒரு பஞ்சத்தினுடைய கொடுமையை இன்னைக்கு படிச்சா கூட இந்த கொரோனா காலத்துல புலம்பெயர்ந்து மக்கள் இந்தியா பூரா நடந்தாங்கல்ல, அதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். காலம் காலமாக பஞ்சங்கள் வரும் பொழுது உழைப்பாளி மக்கள் புலம்பெயர்ந்து போகக்கூடிய அந்த காட்சியை எப்போதும் நினைவுபடுத்தக்கூடியதாக கு அழகிரிசாமியுடைய திரிபுரம் அப்படிங்கிற கதை அங்க ஆரம்பிச்சது நம்முடைய கரிசல் சிறுகதைகள். அதை அப்பெல்லாம் அவருக்கு தெரியாது, நாம கரிசல் காட்டு எழுத்தாளர்ங்கிறது கு அழகிரிசாமிக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. நான் ஒரு கரிசல் எழுத்தாளங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. நான் பாட்டு எழுதிக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு முற்போக்கு எழுத்தாளர் அப்படின்னு நினைச்சு எழுதிக்கிட்டு இருந்தேன். கீரா தான் வந்து நம்மெல்லாம் கரிசல் எழுத்தாளர்கள் சொல்லி அவர் தான் எங்களுக்கு சொன்னாரு. வேப்படை அடிச்சு எங்க எல்லாத்துக்கும் நம்மெல்லாம் கரிசல் கரிசல்னு சொல்லி அவரு தான் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதிபதியாக அவரை முடிச்சுட்டு கொண்டார். அதான் கீரா பண்ணதுதான் நாங்கெல்லாம் கரிசல் எழுத்தாளர் ஆயிட்டோம். இல்லைன்னு நாங்க tamil எழுத்தாளர் தான் இருந்துகிட்டு இருந்தோம். tamil எழுத்தாளர்கள்ல ஒரு பகுதியை பிரிச்சு என் நாடு என் மக்கள்னு பிரிச்ச மாதிரி கீரா தான் ஆரம்பிச்சாரு. அவருக்கு முந்தி எழுதின கு அழகிரிசாமியையும் கரிசல் இலக்கியத்துக்குள்ள அந்த சாம்ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டாரு. அப்புறம் அங்கிருந்து பூமணி வந்தாரு. அவர் தான் சொன்னாரு, கரிசல் இலக்கியத்தினுடைய முன்னத்தி ஏர் கீரா அவர்களுக்கு சமர்ப்பணம் சொல்லி அவருடைய வயிறுகள்ங்கிற முதல் சிறுகதை தொகுப்பை பூமணி தான் வெளியிட்டாரு. எல்லாரும் இப்ப அவரை முன்னத்தி ஏறு முன்னத்தி ஏறுன்னு எல்லாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். அதை முத முதல்ல சொன்னவர் பூமணி. அவருடைய வயிறுகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல வயிறுகள்ல இருந்து பூமணி ரீதிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு ரெண்டாவது தொகுப்பு வந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். ஒரு சிறுகதையில ஒரு மொழி எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு சிக்கனமாக இருக்க வேண்டும் என்பதை புதுசா சிறுகதை எழுதக்கூடியவங்க எல்லாம் கட்டாயமாக பூமணியுடைய ரீதி சிறுகதை தொகுப்பை படிக்கணும். அவ்வளவு சொற்சிக்கனத்தோடு கரிசல் வாழ்க்கையை, ஒடுக்கப்பட்ட பகுதி மக்களுடைய வாழ்க்கையை அவர் சொன்னார். கீரா எழுதினது எல்லாமே வந்து பெரும்பாலும் தெலுங்கு பேசக்கூடிய பகுதி மக்களுடைய வாழ்க்கை தான் அவர் எழுதினார். மற்ற மக்களுடைய வாழ்க்கையை கீராவுடைய கதைகளை பார்க்க முடியாது. மற்ற இன்னொரு பக்கத்தை முதன் முதலாக எழுதியவர் பூமணி தான். ஆனால் பிற்காலத்துல பூமணி சிறுகதை எழுதல. அவருடைய சிறுகதைகளை பூரா தொகுத்து படிச்சோம்னா ஒரு 85 சிறுகதைகள் கிட்ட எழுதியிருக்காரு. 1960 வரைக்கான கரிசல் வாழ்க்கையை தான் அவர் எழுதியிருக்கிறார் சிறுகதைகள்ல. அதுக்கு பிறகு வந்து அவர் நாவல் எழுத போயிட்டார். பெரிய பெரிய நாவல்கள் எழுதியிருக்கார். நாவல் தான் அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்தது. அஞ்ஞாடி என்கின்ற அவருடைய நாவலுக்கு ஒரு 600 ஆண்டு கால கரிசல் வட்டாரத்தினுடைய வாழ்க்கையை பூமணி எழுதினார். பூமணியினுடைய அந்த பகுதி வாழ்க்கையை இன்னும் நுட்பமாகவும் அடர்த்தியாகவும் விரிவாகவும் சோதர்மன் எழுதினார். சோதர்மனுடைய கதைகள்ல தான் நவீன மாற்றங்கள்லாம் வருது. தீப்பெட்டி ஆபீஸுக்கு போற வாழ்க்கையெல்லாம் சோதர்மனுடைய சிறுகதைகளையும் நாவல்களையும் அவர் கொண்டு வர்றார். விவசாயம் ஏன் பொய்த்து போனது என்பதற்கான கேள்விகளுக்கான விடைகளையும் சோதர்மனுடைய எழுத்துக்களை நாம் பார்க்கலாம். அந்த பகுதி வாழ்க்கையை அவர் எழுதினார்கள். அதற்கு பிறகு கரிசல் வாழ்க்கை என்று சொன்னால், கரிசல் சிறுகதை என்று சொன்னால் எந்த ஏரியா? அது கி ராஜநாராயணன் அவர்கள் ஒரு மேப் போட்டார். கரிசல் கதை திருட்டு ஒரு புத்தகம் போட்டாரு. அந்த புத்தகத்தை புரட்டினோம்னா இந்த பக்கம் மேப் இருக்கும். அதுல கங்கை கொண்டான்ல ஆரம்பிச்சு இங்கிட்டு திருமங்கலம் வரைக்கும் உள்ள ஏரியா தான் கரிசக்காடுன்னு சொல்லிட்டாரு. அப்ப இந்த தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே கரிசக்காடு கிடையாதா? இருக்கு. பருத்தி விளையிற கோயம்புத்தூர் ஏரியா பூரா கரிசக்காடு தான். தர்மபுரியில ஏகப்பட்ட பகுதி கரிசக்காடு தான். ஆனா இவரு மேப்பை போட்டு துண்டை முதலே போட்டாரு. துண்டை முதலே போட்டதுனால நீங்க கரிசல் இலக்கியம்னா நாங்க தான் ஆயிப்போச்சு. யாரும் இப்போ வந்து அதுல அதுக்கு கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு ஒரு ராஜ்யத்தை கீரா வந்து நிரூபிச்சிட்டாரு. நாங்களும் எங்கிட்டு போக முடியாம அந்த ராஜ்யத்துடைய புரட்சிகளாக அதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் tamil எழுத்தாளர் தான். இந்த கரிசல் இலக்கியம்னு சொல்ல போய் தான் இப்படி ஒரு விருந்தினர்ல ஒரு கூட்டத்தை நடத்த முடியுது, எங்களையெல்லாம் கூட்டு வச்சு பேச வைக்க முடியுது, இப்படி ஒரு கவனம் கிடைக்குது. அது ஒரு விஷயம். இன்னொன்னு, ஒரு வட்டாரம் சார்ந்து கி ராஜநாராயணன் அவர்கள் கரிசல் இலக்கியம்ங்கிற ஒன்றை அடையாளப்படுத்தியது மட்டுமில்லை, அவருடைய மிகப்பெரிய பங்களிப்பு என்னன்னு சொன்னா இந்த பேச்சு வழக்கு மொழியை இலக்கியத்துக்குள்ள கொண்டு வந்தது. அவர் கொண்டு வரலைன்னா அதை ஒரு தனிநபர் ராணுவம் போல இருந்தது போராடினார் அவர். சுத்தமான தமிழ்ல எழுதுறதெல்லாம் இலக்கியம் கிடையாதுடா, அது வந்து ஹோட்டல் சாம்பார்ன்ட்டார் அவரு.
அதாவது வீட்டுல சாம்பார் வச்சா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சாம்பார் வைப்பாங்க. அம்மா வைக்கிற சாம்பார் மாதிரி மகா வைக்கிற சாம்பார் இருக்காது, மகா வைக்கிற சாம்பார் மாதிரி பேத்தி வைக்கிற சாம்பார் இருக்காது. இப்ப கொஞ்சம் புத்தி வந்து சில ஆண்கள் சமைக்க போறோம் இல்லையா, நாங்க வைக்கிற சாம்பார் வேற மாதிரி தான் இருக்கும், ஒவ்வொருத்தர் வைக்கிற சாம்பார் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா வீட்டு சாம்பார்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ருசி இருக்கு. ஆனா ஹோட்டலுக்கு சாப்பிட வர்றவங்க பல டேஸ்ட் சாப்பிட்டு வந்தவங்களா வருவாங்க. இப்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சாம்பார் வைக்கணும்ல, அதுதான் ஹோட்டல் சாம்பார். அப்படித்தான் இந்த இலக்கண தமிழ்ங்கிறது ஹோட்டல் சாம்பார் மாதிரி, அது வீட்டு சாம்பார் கிடையாது என்று அவருடைய மொழி குறித்து அவருடைய ஆழமான கருத்துக்களை அவர் சொல்லி சொல்லி, பேச்சு மொழி முதல்ல வந்துச்சா எழுத்து மொழி முதல்ல வந்துச்சா? இந்த பூமியில பேச்சு தான் முதல்ல வந்துச்சு, அப்புறம் தான் எழுத்து கண்டுபிடிச்சாங்க மனுஷங்க. ஆகவே இதுதான் முதல், பேச்சு மொழி தான் பிரதானம். ஆகவே இலக்கியத்துல பேச்சு மொழியை எழுத வேண்டும் என்று அடம்பிடிச்சு எழுதினார். அவர் அப்படி பேச்சு மொழியை எழுதலாம் அப்படின்னு ஒரு லைசன்ஸ் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னா லைசன்ஸ் வாங்கணும்ல. சிவகாசியில் இருக்கிற தொழிலதிபர்களுக்கு தெரியும், ஒரு தொழில் ஆரம்பிக்க லைசன்ஸ் வாங்கினா என்ன பாடுபட வேண்டியிருக்குன்னு. பேச்சு மொழி எழுதலாங்கிற லைசன்ஸ் எங்க எல்லாத்துக்கும் மொத்தத்தில் வாங்கி கொடுத்தாரு கீரா. பாமா அவர்கள் தன்னுடைய நாவலை, கற்கி நாவலை எழுதிய போது அவங்க சொன்னாங்க, கீரா தான் எங்களுக்கு முன்னோடி, அவர் தான் பேச்சு மொழியில எழுதலாம்னு லைசன்ஸ் வாங்கி கொடுத்தாரு, ஆகவே நான் பேச்சு மொழி எழுதுறேன்னு. பாமா மாதிரி இன்னைக்கு அதே பாமா ஊர்ல இருந்து பிரகாஷ் ஒரு புதிய எழுத்தாளர் வந்திருக்காரு. இந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய இளம் படைப்பாளிக்கான விருதை நாளை அவர் இங்க வாங்க இருக்கிறார். அவரும் பேச்சு மொழியிலேயே எழுதுறாரு. அப்புறம் இந்த பேச்சு மொழி மட்டும் அவர் லைசன்ஸ் வாங்கலைன்னா அன்னக்குடி கிடையாது. இந்த அன்னக்குடின்னு ஒரு எழுத்தாளர் இருக்காரு. இந்த சுரக்காப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. சுரக்காப்பட்டி இருந்தா ஒரு எழுத்தாளர் வருவாரு, நம்ம கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். அதாவது கரிசல் இலக்கியம் என்று சொல்வது இந்த ஏரியா வைஸா பாத்தீங்கன்னா முந்தைய எல்லாம் வந்து கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணன், அப்புறம் வந்தா பூமணி, சோ தர்மன், இந்த கோயில்பட்டி சுத்தி தான் கரிசல் இலக்கியவாதிகள்னு பேசிட்டே இருப்பாங்க காலகாலமா. இப்ப அதெல்லாம் உடஞ்சிருச்சு. இன்னைக்கு கரிசக்காடு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சிறுகதை எழுத்தாளர் வந்துட்டாங்க. அந்த நீங்க அங்கிட்ட ஆரம்பிச்சீங்கன்னா கரிசக்காடுடைய கடைசி புதூர், நாலாயிரம், விளாத்திக்குளம் பக்கம்.
இரண்டாவது முறையாக அறிவுறுத்தப்படுகின்றது. குறிப்பாக கல்லூரி பயிலுகின்ற மாணவ செல்வங்கள் இது தங்களுக்கு கிடைத்தற்கரிய வாய்ப்பு என்பதை உணர்ந்து நீங்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு வேறு ஏதேனும் தொந்தரவு ஏற்பட்டால் இந்த அரங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு இருந்தால் இங்கே உள்ளே இருங்கள். சிரமமாக இருந்தால் உங்களுடைய கல்லூரி பேராசிரியருடைய வழிகாட்டுதலோடு நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகரலாம். இது ஆகச்சிறந்த ஆளுமைகள் இருக்கின்ற கரிசல் இலக்கிய திருவிழாவினுடைய மேடை. இந்த கண்ணியத்தை காப்பாற்றுமாறு இந்த அரங்கில் உள்ளோரை மீண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கல்லூரி பேராசிரியர்கள் தங்களுடைய கல்லூரி மாணவ செல்வங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டிலும் இந்த நிகழ்வின் கட்டுப்பாட்டிலும் வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது கல்லூரி பேராசிரியர்களுக்கு இந்த நிகழ்வு அமைப்பு சொல்லுகின்ற அறிவுரையாக ஏற்றுக்கொண்டு செயல்படுவீர்கள் என்று நம்புகின்றோம்.
சரி, பிள்ளைங்க வந்து வகுப்புல தான் கட்டுப்பாடு கட்டுப்பாடுன்னு இருக்காங்க, இங்க வந்து அது ஃப்ரீயா இருக்கட்டும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதை நான் எழுத்தாளர்கள் வந்து அது தப்பு சொல்ல மாட்டோம். நாங்கள் வந்து கட்டுப்பாடே இருக்காம ஃப்ரீயா இருக்கணும் அப்படி ஆசைப்படுறவங்க தான் எழுத்தாளர்கள். கொஞ்சம் பேசுறவங்க கொஞ்சம் அமைதியா பேசிங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் பேசுறேன்னா ரெண்டு பேரும் தானே கேட்கணும், எல்லாத்துக்கும் கேட்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அது மாதிரி பேசிக்கங்க. அல்லது பக்கத்துல வந்தா கூட வாட்ஸ்அப்ல பேசிக்கங்க, அது பிரச்சனை இல்லை. நம்முடைய கரிசல் அப்படிங்கிறது ஒரே தரப்பா கிடையாது. நீங்க ப. ஜெயபிரகாசம் அவர்கள் வாழ்ந்த புதூர், விளாத்திகுளம், சின்னமரெட்டிப்பட்டி அந்த ஏரியா அவரு, அந்த கரிசல் வேற. அங்க வைகை தண்ணி பாயுது, வைகை நதிக்கரையில் இருக்கக்கூடிய கரிசல் அது ஒரு பக்கம் இருக்கு. கோயில்பட்டி, இடசவல், உருளைக்குடி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கரிசல் வாழ்க்கைங்கிறது இது ஒரு டைப்பா இருக்கும். இங்கிட்டு ராஜபாளையம் பக்கம் இங்கிட்டு போனீங்கன்னா அது ஒரு டைப்பா இருக்கும். இங்கிட்டு சொரக்காப்பட்டி, வத்திராயிருப்பு அங்கெல்லாம் போனால் அங்கே மேற்கு தொடர்ச்சி மலை தண்ணி வருது. அது நல்லதங்காள் ஊர் அங்கதான் இருக்கு. 7 பிள்ளைகளை கிணத்துல போட்டு தானது செத்து போன நல்லதங்காள் நம்ம மாவட்டத்துக்காரி தானே. அவளும் இங்கே அர்ச்சனாபுரத்துல தான் அவள் கோயில் கட்டி கூப்பிடுறாங்க. அது ஒரு விதமான ஏரியாவா இருக்கும். சங்கரன் கோயில் பக்கம் போனீங்கன்னா அது கரிசல் தான். சங்கரன் கோயில்லையும் அது வேற, அது ஒரு பாலைவனம் மாதிரி, பாலை நிலம் மாதிரி இருக்கும். கோயில்பட்டி சுற்றி இருக்கிற நகர், கோயில்பட்டி, சாத்தூர், சிவகாசி இதெல்லாம் ஒரு நகர் சார்ந்து இடங்களா இருக்கும். விவசாயத்தை காலி பண்ணிட்டு இங்க வந்து தீப்பெட்டி, பட்டாசு, அப்புறம் வந்து அச்சு தொழில், சாத்தூர்ல நிப்பு தொழில் இருந்துச்சு ஒரு காலத்துல. சாத்தூர் எந்த தெருவுக்கு போனாலும் நிப்பு மிஷின் வச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் காணாமலே போயிருச்சு. அந்த தொழிலாளிகள்லாம் எங்க போயிட்டாங்க? பட்டாசுக்கு போனாங்களா, தீப்பெட்டிக்கு போனாங்களான்னு ஒரு ஆய்வுபடுத்த இருக்கு. இப்ப கரிசல் என்பது ஒரு படித்தானதாக ஒரே டைப்பா கிடையாது. இப்ப வந்து இந்தியா பூராவும் ஒரே மாதிரி எல்லாத்தையும் ஆக்கணும், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே சுடுகாடு, ஒரே சுடுகாடு மட்டும் சொல்ல மாட்டேங்காங்க. அது சாதிக்கு சாதி ஒரு சுடுகாடு இருக்கு. எங்க ஒரே சுடுகாடு சொல்லுங்களேன் பாப்போம், அது சொல்ல மாட்டாங்க. இந்த கரிசக்காடு ஒரே கரிசல் கிடையாதுங்கிறப்போ இந்தியாவே ஒரே நாடை எப்படி ஆக்க முடியும்? பன்முகப்பட்டது இந்தியா என்பது. டைவர்சிட்டி, கல்ச்சர்ல வந்து டைவர்சிட்டின்னு அவ்வளவு இருக்கு. இந்த ஒரு கரிசக்காட்டுக்குள்ளேயே எம்பிட்டு இருக்கு. நீங்க ஜெயபிரகாசம் பேசுற கரிசல் வேறு, கீரா பேசிய கரிசல் வேறு, பூமணி பேசுற கரிசல் வேறு. பக்கத்து பக்கத்து ஊர் தான். ஆனா கீரா அவருடைய அந்த அந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை அவர் எழுதினாருன்னா, பூமணியும் சோதர்மனும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை வலுவாக எழுதியிருக்காங்க அவங்க வந்து. சரி, நான் திடீர்னு பார்த்தா சொரக்காப்பட்டில இருந்து ஒரு அண்ணன் எழுதிட்டு வராரு. இது யாருப்பா இத்தனை வருஷமா தெரியலையே, என் மேல் விழுந்த மழைத்துளியே இத்தனை நாளா எங்கிருந்தாங்கிற மாதிரி வராங்க இவங்கெல்லாம்.
சரி, நம்ம இப்படியே கோயில்பட்டியே மையமா இருந்த கரிசல் இலக்கியம் இப்ப வந்து அப்படி போயிடுச்சு. அங்கிட்டு போயிட்டு இப்படி வருது, வத்தராயில் போய் சுரக்காப்பட்டி போய் அதுக்கப்புறம் ராஜபாளையம் இங்கெல்லாம் வந்து சிவகாசி வருது. சிவகாசியில் எழுத்தாளர் இருக்காங்க. இந்த சிவகாசியில இந்த மேப்பிலேயே வராது. சே ஞானம்னு ஒருத்தர் எழுத்தாளர் இருந்தார். அவர் இல்லை, இறந்தார். இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தார் அவர். முத்து பாரதின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த கரிசல் இலக்கிய விழாவில் பம்பரமா ஓடி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஒரு சிறுகதை தொகுப்பு போட்டிருக்காரு. முத்து பாரதி போஸ்ட் மாஸ்டர் இருந்தவர். அவர் எங்க டிபார்ட்மெண்ட் ஆளுக்கு. அவங்க சிவகாசியில் எழுதிய எழுத்தாளர்கள். இன்னைக்கு சரவணகாந்த் தலைமையில ஒரு பெரிய டீமே எழுதுறாங்க. மொத்தமா லாரி லாரியா எழுத்தாளர்கள். ஆமா, யாருக்கெல்லாம் பேனா இருக்கோ எல்லாம் எழுதுகிறான்னு சொல்லி எக்ஸசைஸை கொடுத்து எழுத வைக்கிறது. இதெல்லாம் சிவகாசியில நடக்கும்னு நான் கற்பனை பண்ணி பார்த்தது கிடையாது. சிவகாசியில தீப்பெட்டி பட்டாசு இதான் இருக்கு, எழுத்து கிடையாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். சண்முகம்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார், 8 புஸ்தகம் போட்டாரு. இதெல்லாம் வந்து சிவகாசியிலேயே எழுத்தாளர்கள் அவ்வளவு பேர் வந்தாங்க. இப்படி சரி, இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு 10 பேர், நாங்க இங்க ஒரு 10 பேர் இருக்கோம். வெள்ளத்துல ஹெலிகாப்டர்ஸ் பொட்டலம் போடும் போது கீழே கத்துவாங்கல்ல, அது மாதிரி 7000 மணியில ஒரு 10 எழுத்தாளர் இருக்கோம்னு சொல்லி அங்கிருந்து ஏத்துறாங்க. நாளைக்கு இளம் படைப்பாளர் விருது பெறக்கூடிய 2 எழுத்தாளர்கள் நாளைக்கு விருது வாங்க போறாங்க. ஒருத்தர் வந்து பிரகாஷ், வத்திராயிருப்பு புதுப்பட்டிக்காரர். இன்னொருத்தர் வந்து 7000 மணியை சேர்ந்த ராஜேஷ்னு ஒருத்தர். 2 பேருடைய சிறுகதை தொகுப்புகளை தான் நம்ம மாவட்டத்தினுடைய விருது பெற போறாங்க. அது 7000 மணியில ஒரு ஆள் மட்டும் இல்ல, ஒரு 10 எழுத்தாளர் இருக்காங்க. கவிதை எழுதுறாங்க, கதை எழுதுறாங்க. ஐயா, கரிசல் சிறுகதைகள் எழுத்தாளர்கள்னு பார்த்தா ஏரியா வைஸாவும் பரவிருச்சு. அது தொடங்கியது இடைசவல்ல, ஆனா தொடர்கிறது என்பது இந்த வட்டாரம் முழுக்க பரவிருச்சு. சாத்தூர் அழகர்சாமியுடைய திரிபுரம் கதை நடந்த இடம். அங்க இருந்து தனுஷ்கோடி ராமசாமி, அவர் பையன்தான் அறம், இதனுடைய செயலாளர், இந்த கலை இலக்கிய இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருந்து சிறப்பாக செயல்படுகிறார். தனுஷ்கோடி ராமசாமியுடைய கதைகள்லாம் மொத்தமாக தொகுப்பாக வந்திருக்கு. உணர்ச்சிகரமான கதைகள். அவர் கலிங்கல் மேட்டுப்பட்டிங்கிற ஊரை சேர்ந்தவர். அவருடைய கதைகள் அந்த வட்டாரத்தினுடைய வாழ்க்கையை பேசுகின்றன. இப்படி ஏரியா வைஸா பார்த்தாலும் தொடக்கத்திலிருந்து தொடர்ச்சி பிரம்மாண்டமா இருக்கு. லட்சுமண பெருமாள் அவர் தான் நிச்சாப நதித்துறைன்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அது வைப்பாரு வைப்பாருன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு ஒரு நிச்சாப நதித்துறைன்னு அதுக்கு ஒரு பெரிய காவிய தன்மையை கொடுத்தாரு. இதுக்கு பேர் அதான் வைகை நதிக்குன்னு சொல்லி வைப்பாருக்குன்னு சொல்லி அவர் கதைகள் பூராமே காவியத்தான். ஒவ்வொரு கதை இப்ப இதுல கூட ஒரு கதையை யாரு சொன்னார் நினைக்கிறேன், மதிக்கண்ணன். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் tamil சிறுகதைகள்லேயே மிகச்சிறந்த சிறுகதை வயனம் என்ற அவருடைய சிறுகதை. அந்த வயனங்கிற சிறுகதைக்கு ஈடான சிறுகதை நான் இன்னைக்கு வரைக்கும் படிச்சது கிடையாது. அதாவது இருக்கக்கூடிய மாரியாத்தா கோயிலுக்கு ஒருத்தன் போறான், நேர்த்தி கடன் செலுத்த போறான். அவனுக்கு அவன் சம்சாரம் வந்து தீப்பெட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கா. 8 பிள்ளைய, 8 பொம்பளை பிள்ளைய நேர்த்தி கடன் கொடுக்க போறான். இவன் பஞ்சு மிட்டாய் விற்கிறவன். அவன் போய் நேர்த்தி கடன் கொடுத்து வரும்போது பார்த்தா அந்த வேலிச்செடி மறைவுல ஒரு ஒரு ஏதோ நடக்குது, என்னடா இது கோயில்னு இல்லாம இப்படி தப்பு தப்பா நடக்குதுன்ட்டு எரிச்சப்பட்டு வாரான். வந்து கூட்டமா இருக்கு, வெள்ளிக்கிழமை எதுமா கூட்டமா இருக்கு, திரும்பி இருக்க முடியல. பஸ்ல ஏறி உட்காந்துடுறான். பஸ்ல ஏறி உட்காரும் போது ஜன்னல் வெளியே ஒரு பொம்பளை ஆளு ஒரு கைப்பிள்ளைய கொடுக்குது. ஏன் ஏற முடியல, பிள்ளைய வச்சுட்டு ஏற முடியல, இந்த பிள்ளைய கொஞ்சம் வச்சிருக்க, நான் ஏறி வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்றான். சரி, நீ இறக்கப்பட்டு வாங்கிக்கிறான். வச்சுக்கிட்டே இருக்கான். அந்த தாயை காணோம். பஸ்ஸை கிளப்பிட்டான். கண்டக்டர் விசில் அடிச்சாரு, வண்டி கிளம்பிருச்சு. உடனே எதிர்த்து, அம்மா இந்த பிள்ளைய கொடுத்த தாய் யாருமான்னு கேட்கிறாரு. யாருமே பதில் சொல்லல. டிரைவர் வண்டி நிப்பாட்டுங்க, இந்த ஒரு பிள்ளைய கொடுத்துட்டு போச்சு ஒரு அம்மா, ஆளை காணோம்னு. அவன் கீழே இறங்கி கத்துறாரு கத்துற, யாரையும் காணோம். பார்த்தா அது பொம்பளை பிள்ளை. அது தள்ளி விடுறதுக்கு தான் கொடுத்துட்டு போயிருக்காங்கிறது அப்புறம் தான் இவருக்கு புரியுது. இவன் இறங்கிட்டான் வண்டியை விட்டு. ஏற்கனவே வீட்டுல 8 பொம்பளை பிள்ளை இருக்கு. இதையும் கொண்டு போனா வீட்டுக்காரி என்ன பேச்சு பேசுவா? ஏற்கனவே கொஞ்சம் பேச்சு ஓவர் அவளுக்கு. ஏன்னா இவன் பஞ்சு மிட்டாய் வித்து என்ன கொண்டு போவான்? அப்ப 8 பிள்ளைகளுக்கு தீப்பெட்டி விட்டு தான் கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்கா. அப்ப வயத்தானே செய்வா. அப்ப இவன் பயந்து போய் பிள்ளையை கொண்டு அங்க கொண்டு ஆத்துல போட்டு ஆத்துல விட்டு போயிடலான்ட்டு போறான். அங்க போய் பிள்ளையை கொண்டு போய் ஒரு ஆத்து மரத்துல வச்சுட்டு, செடி மரங்களை வச்சுட்டு திரும்பி வரான். ஆனா திரும்பி வந்து அவனா நடக்க முடியல, கால் இழுக்குது. ஏன்னா பச்சை பிள்ளைய ஏதாவது நாய் நிறைய வந்து கடிச்சிச்சுன்னா என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு மனித இயற்கையான குணம் வந்து சரின்ட்டு தூக்கிட்டு வந்துடுறான். என்னாலும் சரின்ட்டு பஸ் ஏறி போறான். ரொம்ப நேரம் கழிச்சு நைட்டு 11 மணிக்கு பிறகு வீடு வந்து சேர்றான். பஸ்ஸை சாத்தூர்ல வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டுக்கு போறான். கால் வரமாட்டேங்க நடந்து போறதுக்கு, என்ன கூத்து நடக்க போதோன்னு அந்த பிள்ளைய கொண்டு போறான். வீட்டுக்குள்ள போறான். போனா வீட்டுக்காரி அங்க நிக்கா. என்னையா வீட்டு லேட்டு அப்படிங்க. இந்த மாதிரி ஆகி போச்சம்மா, பஸ்ல ஒரு பிள்ளைய கொடுத்தா ஒருத்தி வரவே இல்லை, இதான் லேட் ஆகி போச்சு, நான் என்ன செய்ய ஒன்னு அப்படி கொடுக்குறான். அவ உடனே அந்த அந்த அவன் சம்சாரம் அந்த பிள்ளைய வாங்குறான். அது பொம்பளை பிள்ளை பார்த்துட்டா அப்படியே சிரிக்கா. அது எப்படியா வருவா? வந்து உன்கிட்ட கொடுத்தது யாரு? மாரியாத்தா. மாரியாத்தா வந்து கொடுத்துருக்கா. 8 பிள்ளைய வச்சு நீ காப்பாத்துறிய, 9வது ஒண்ணு கொடுப்பேன், நீ காப்பாத்துறியா இல்லையா பாப்போன்னு தான் மாரியாத்தா கொடுத்துருக்கா. கையங்க நல்லா இருந்தா என்ன 10 பிள்ளைனாலும் காப்பாத்துவோம்யா அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிக்காரு. என்ன ஒரு கதை இது! பொம்பளை பிள்ளைகளா ஆம்பளை பிள்ளைகளான்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி பார்த்து பிள்ளைகளை கழிச்சுக்கிட்டு இருக்கிற நம்முடைய சமூகத்துல, பெண் சிசு கொலைகள் நடக்கக்கூடிய ஒரு சமூகத்துல இப்படி ஒரு கதையை லட்சுமி பெருமாள் இந்த கரசக்காட்டுல இருந்து சொல்றாரு. இந்த ராமகிருஷ்ணன் சொன்னார்ல, கரசக்காட்டுல ஒரு வைராக்கியம் இருக்குன்னு. என்ன வந்தாலும் சரி உழைச்சி சாப்பிடுவோம், பிள்ளைகளை காப்பாற்றுவோம் என்பதுதான் இந்த கரிசல் இலக்கியத்தினுடைய மிக மிக முக்கியமான விஷயம். அதைத்தான் லட்சுமண பெருமாள் எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி நான் வந்து கரிசல் எழுத்தாளர்கள் ஒரு 60 பேருக்கு நாங்க போட்டிருக்கோம். 60 பேர் இருக்காங்க. 60 பேரும் அப்படி ஒவ்வொரு கதையை, அற்புதமான கதைகளை எழுதியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கதையை நான் சொல்ல முடியும். ஆனாலும் நேரம் கருதி நான் அதெல்லாம் உள்ள போகல.
வட்டார ரீதியாக, நிலப்பரப்பு ரீதியாக எல்லா இடங்களிலும் இன்னைக்கு கரிசல் இலக்கியம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. தொடக்கியது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, பேச வேண்டிய விஷயங்களை கரிசல் சிறுகதைகள் பேசியிருக்கா அப்படின்னு பார்த்தா, விவசாய வாழ்க்கையை கீரா பேசியிருக்கிறார், பூமணி பேசியிருக்கிறார், சோதர்மன் பேசியிருக்கிறார், கோணங்கினுடைய கைத்தறி கேட்ட 100 கேள்விகள் அது பேசியிருக்கிறது, லட்சுமண பெருமாள் பேசியிருக்கிறார், காமராஜ் பேசியிருக்கிறார். இப்படி விவசாயிகளுடைய வாழ்க்கை, அன்னக்குடியுடைய கதைகளை பார்க்கலாம். விவசாய வாழ்க்கை பேசப்பட்டிருக்கு கரிசல்ல. தீப்பெட்டி வாழ்க்கையும் பேசப்பட்டிருக்கு. தீப்பெட்டியில அந்த வெள்ளம் வரும்போது பஸ்ஸோட போச்சுல ஒரு வருஷம், அதையெல்லாம் மேலாண்மை பொன்னுசாமி தன்னுடைய கதைகள்ல எழுதியிருக்கிறார். பட்டாசை பத்தி கதை இருக்கா? இருக்கு. பட்டாசுல என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, வருஷத்துக்கு ஒரு 10 பேர் சாகுறாங்கல்ல இந்த விபத்துனால. இதுதான் கரிசல் சிறுகதை எழுத்தாளர்களை கடுமையாக பாதிச்சு அவங்க கதை எழுதியிருக்காங்க. மொத்த கரிசல் சிறுகதைகளுமே கதறுது, வேண்டாம் இந்த பட்டாசு என்று கதறுது. ஆனா 2 லட்சம் குடும்பங்கள் நம்பி இருக்கே, என்ன செய்யறது? 2 லட்சம் குடும்பங்கள் அந்த தொழிலை நம்பித்தானே வாழுது. அப்ப அதுக்கு என்ன மாற்று? இதையெல்லாம் கரிசல் சிறுகதைகள். அந்த பட்டாசு ஊரெல்லாம் சந்தோஷமா பட்டாசு கொடுத்த நான் எங்க மக்கள் மட்டும் இங்க சாகணுமா என்ற ஒரு கேள்வியை கரிசல் சிறுகதை எழுத்தாளர்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு கதை எழுதியிருக்கிறோம். ஒரு 10-20 வருஷம் பிளான் போட்டு வேறு மாற்று தொழிலை இந்த ஊர்களில் உருவாக்கி, ஏன் இது பட்டாசு வருவதற்கு முன்னே இந்த மக்கள் வாழவில்லையா என்ற கேள்வியை கரிசல் சிறுகதைகள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. அப்புறம் பெண்களை பற்றி கரிசல் சிறுகதைகள் வலுவாக பேசியிருக்கிறது. அந்த வயனம் கதையை மாதிரி நான் 100 கதை சொல்ல முடியும். அவ்வளவு பெண்களுடைய பிரச்சனைகளை அழுத்தமாக கரிசல் சிறுகதைகள் பேசியிருக்குது. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், நேற்று இரவு உட்கார்ந்து கரிசல் சிறுகதைகள்லாம் அப்படி புரட்டி பார்த்தேன். கரிசலில் கிறிஸ்தவ இலக்கியம் இருக்கிறதா? கரிசல் கிறிஸ்தவ சிறுகதைகள் ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன். கரசேவை என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு வந்திருக்கிறது. பிரதீபா ஜெயச்சந்திரன் என்பவர் விருதுநகரை சேர்ந்தவர், அவர் எழுதுகிறார். ஒரு தலித் கிறிஸ்தவ வாழ்க்கையை கரிசக்காட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிறிஸ்தவம்னா என்ன, எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று அதுல வருகிறது. எங்க அப்பா எம் எஸ் சண்முகம் ஒரு சிறுகதை எழுதியிருக்காரு. ஒரு 5-6 பொம்பளை பிள்ளைய, ஒரு பிள்ளை படிச்சிருவா, அது தக்கன மாப்பிள்ளை கிடைக்காது, வயசாகிட்டே போகும், கல்யாணம் நடக்காது. அந்த பிள்ளை கன்னியாஸ்திரியா போயிடுவா. அந்த காலத்துல கரிசக்காட்டுல கன்னியாஸ்திரியா போறதுக்கு தான் கிறிஸ்தவம் பயன்பட்டு இருக்கு. இப்படி ஒரு ஏரியா இருக்கு. பிரதிபா ஜெயச்சந்திரனுக்கு அப்புறம் யாருமே கிறிஸ்தவ வாழ்க்கையை எழுதவில்லை. கரிசல் இஸ்லாமிய இலக்கியம் ஏதாவது இருக்கிறதா? இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. சாத்தூரை சேர்ந்த வே அமுதா எழுதிய ஒரு சிறுகதை, ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் நடக்கக்கூடிய இறப்பை பற்றி ஒரு கதை வந்திருக்கிறது. நான் வாசித்த வரையில இஸ்லாமியர்களுடைய இந்த நம்ம பகுதியில் இஸ்லாமியர்கள் வாழ்றாங்க.
அவங்களை பத்தி சிறுகதைகள் வரவில்லை, நாவல்களும் வரவில்லை. அது ஏன்? ஏனென்றால் எழுதிய எல்லாருமே இஸ்லாமிய மக்களோடு கலந்து பழகி அந்த வாழ்க்கையை உள்வாங்கி எழுதியிருக்கணும். அது எழுதல. இது ஒரு குறையாக எனக்கு படுகிறது. தமிழ் சிறுகதையை மொத்தமாக கரிசல் சிறுகதையை பூரா பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையும் எழுதப்படவில்லை, இஸ்லாமிய வாழ்க்கையும் எழுதப்படவே இல்லை. இதையெல்லாம் ஏன் இங்கே பேசுகிறேன் என்றால், இந்த விழாவுக்கு பிறகாவது நான் உட்பட கரிசல் சிறுகதை எழுத்தாளர்கள், புதுசாக எழுதப் போகிற மாணவ மாணவிகள் எல்லா வாழ்க்கையையும் பார்த்து எல்லாம் சேர்ந்ததுதான் கரிசல். கரிசல் கிறிஸ்தவம், கரிசல் இஸ்லாம், கரிசல் தலித் வாழ்க்கையை பிரமாதமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். பாமா துவக்கி வைத்தார் கற்கள் ஆரம்பிச்சு பூமணியும் சுவதர்மனும் அந்த பகுதி மக்கள் வாழ்க்கையை எழுதினார்கள். இன்றைக்கு பிரகாஷ் என்ற இளைஞர் மொத்தமாக ஒரு தலித் வாழ்க்கை தான் அது. இதுவரை தமிழ் இலக்கியம் பேசாத ஒரு தலித் வாழ்க்கையை, ஒரு எதிர்ப்பு இலக்கியத்தை அவர் எழுதியிருக்கிறார். அதனாலதான் நாளைக்கு நம்ம இதை விருது கொடுக்க இருக்கிறோம் அவருக்கு. அவருடைய கிணத்து மேட்டு பனைமரம் என்கின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு தமிழின் மிக முக்கியமான ஒரு சிறுகதை தொகுப்பு. அதுல ஒடுக்கப்பட்ட பறையர் சமூகத்து மக்களுடைய கோபத்தை வேறு ஒரு புதிய துணியில அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது வந்து யாரும் எதிர்பார்க்காத திடீரென்று ஒரு குரல் அங்கிருந்து வருகிறது. பாமாவும் ராஜகௌதமனும் பிறந்த பூமியிலிருந்து ஒரு பிரகாஷ் வந்திருக்கிறார் என்பது இந்த தொடக்கத்திலிருந்து தொடர்ச்சி வரையிலான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுபோல இன்னும் பல கோணங்களிலே கரிசல் சிறுகதைகளை நாம் ஆய்வு செய்து பேச முடியும். என்றாலும் காலத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.